பெரியவா சரணம். இன்னைக்கு ஆகஸ்ட் 3. பெரியவா எங்கே இருக்கா? இன்னைக்கு தலைப்பு பக்தியும்,சாந்தமும். விஞ்ஞான, பொருளாதார, அரசியல், சமுதாய விஷயங்கள் எல்லாவற்றிலும் பெரிய மாறுதல்கள் உண்டாகிவிட்டன. அதற்கு முன் 5000 வருடங்களில் ஏற்பட்ட மாறுதல்களை விட கடந்த 50 வருடங்களில் ஏற்பட்ட மாறுதல்கள் மிக அதிகம். இந்த மாறுதல்களிலிருந்து நமக்கு ஏற்பட்ட அனுபவம் மிக பெரியது. மனிதர்கள் பகவானிடம் இருந்தும் தர்ம நூல்களிலிருந்தும் விலக விலக துன்பங்களுக்கு உள்ளாகிறார்கள் என்பதை கண்கூடாக தெரிந்து கொண்டிருக்கிறோம். சயின்ஸின் மிதமிஞ்சிய வளர்ச்சிக்கு பின்னர் தற்காலத்தில் அனைத்து நாடுகளிலும் தத்தளிப்பும் நிம்மதியின்மையும் தானே அதிகரித்திருக்கிறது. 50 வருடங்களுக்கு முன்னர் சமுதாயத்தில் இருந்த கவலையற்ற நிம்மதியான இயல்பான வாழ்க்கை இப்போது இல்லையே. அறிவாற்றலோ பௌதிக ஆற்றலோ அதிகரிக்கும் போது உலகத்துக்கும் ஆபத்து அதிகரிக்கிறது என்பது கண்கூடாக தெரிகிறது. பக்தியும்,சாந்தமுமே இதற்கான மருந்து. பக்தியும்,சாந்தமும் பரவ பரவ போலீஸுக்கும் நீதிமன்றங்களுக்கும் வேலை குறையும். இதுதான் முந்தைய 5000 வருட அனுபவம் காட்டும் உண்மை. பெரியவா சரணம். Thank you.